ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உயரமான கட்டிடங்கள் ஏன் கண்ணாடிகளால் கட்டப்படுகிறது தெரியுமா? கண்ணாடிகளால் கட்டப்படுகிற கட்டிடங்கள் மிக அழகாகவும் ஸ்டைலாகவும் தோன்றும். இந்த உயரமான கட்டிடங்களை உருவாக்குவதற்கு காரணம் அதனுடைய தோற்றம் இல்லை. இதற்கு பல்வேறு காரணங்கள் உண்டு. இப்பொழுது உயரமான கட்டிடங்கள் ஏன் கண்ணாடிகளால் கட்டப்படுகிறது மற்றும் அவற்றின் நன்மைகளை பார்த்திடலாம். முதலாவது காரணம் மின்சார சேமிப்பு. வெளிப்புறத்தில் இருந்து வரும் ஒளி கண்ணாடி வழியாக கட்டிடத்திற்குள் நுழைவதால் பகலில் அதிக விளக்குகள் எரிய அவசியமில்லை. இதனால் மின்சாரம் அதிக அளவு சேமிக்கப்படுகிறது. இரண்டாவது காரணம் வெப்ப கட்டுப்பாடு. இரட்டை அடுக்கு கண்ணாடிகள் பயன்படுத்துவதால் கட்டிடத்திற்குள் உள்ளே உள்ள வெப்பம் வெளியேறாமலும் வெளியே உள்ள வெப்பம் உள்ளே வராமலும் காக்கப்படுகிறது. மூன்றாவது காரணம் தீ விபத்து குறைவு. தீ ஏற்பட்டால் தீ வேகமாக பரவாமல் தீயிலிருந்து கண்ணாடிகள் பாதுகாக்கிறது. நான்காவது காரணம் குறைந்த சுத்த செலவு. கான்கிரீட் பில்டிங்கில் கம்பேர் செய்யும் போது கண்ணாடி கட்டிடங்களில் குறைவான தூசி மற்றும் அழுக்குகள் சேருகின்றது. இது போன்ற நன்மைகளால் உயரமான கட்டிடங்களில் கண்ணாடிகளை பயன்படுத்துகிறார்கள்.